ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன் அப்பன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னுடைய கைகளுக்குள்ளேயே வந்துவிட்டது. இப்படிப்பட்ட நேரத்தில் நீ இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு நல்ல செய்தி வந்திருக்கின்ற நேரத்தில் அப்பனின் வார்த்தைகளை நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுதெல்லாம் அதை உனக்கு நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள், அதுவும் உனக்கு இது நடக்கக்கூடாது என்று தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விட்டது என்றால் இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த பொறாமை எண்ணங்கள் மீண்டும் வெளியே வந்து விடுகிறது. எங்கே உனக்கு தெய்வம் நல்லதை கொடுத்து விடுமோ என்கின்ற பய உணர்வும் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உன் அப்பன் உன்னை தனிமையில் கேட்கச் சொல்லியிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களையெல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளைத்தான் நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது அதுவெல்லாம் உனக்கான பலன்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி என்றாவது நமக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்பித்தானே என்னை நீ நாள்தோறும் வணங்கிக் கொண்டு வருகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவைகள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளினால் நீ வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிவிட்டாய். அதிலிருந்து மீண்டு வர முடியாமலும் இப்பொழுது தவிர்த்து நிற்கிறாய் அல்லவா? என் பிள்ளைக்கு சுற்றி இருக்கின்றவர்களால் வருகின்ற துன்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. எப்படி இதிலிருந்து மீள முடியும், எப்படி இந்த விஷயத்திலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை அங்கே வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உனக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி விடுகிறேன். அவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து கொண்டு ஒரே இடத்தில் நீ முடங்கி கிடக்காமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க யார் வந்தாலும் சரி, யார் நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்களே உனக்கு நல்லது எல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும் எனக்கே புரியவில்லை. அவரவர் வாழ்க்கையிலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அடுத்தவர்களின் வாழ்க்கையை உற்று நோக்கி பார்ப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை விட கெட்டது ஏதேனும் நடந்துவிட்டால் என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி நீ தவிக்கின்ற தவிப்பை எல்லாம் மகிழ்ச்சியாக காண்பதற்கு அங்கே உன்னிடத்திலே வந்து நிற்கிறார்கள். அதோடு இவர்கள் எண்ணங்களும் சரியில்லை. அக்கறையாக உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றுதான் சொல்லிக்கொண்டு முட்டாள்தனமான பேச்சுக்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் இவர்களின் இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை யார் என்று சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னிடத்தில் அதிகப்படியான நேர்மறையான எண்ணங்கள் வந்துவிட்டது என்றால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தீய எண்ணங்களும் தீய மனிதர்களும் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். என் குழந்தையே, இந்த அப்பன் அதற்காகவே உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளையும் உன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கான எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பன் உனக்கு கொடுப்பது எல்லாம் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்வழிப்படுத்தி விடாதா என்பதற்காக மட்டும்தான். அப்படியானால் உன்னுடைய கவனம் எதில் இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கவனமானது இவர்கள் முன் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதிலேதான் இருக்க வேண்டும். இல்லையே, உன் மனதில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீ நினைத்தது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டு நீ உன் முயற்சிகளை இன்று முதலே நீ செய்ய ஆரம்பித்து விடு. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிடும். இத்தோடு உன் பிரச்சனைகளை எல்லாம் சேர்த்து உன்னை சுற்றியுள்ள தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அவர்களாகவே உன்னை விட்டு ஓடிவிடுவார்கள். அதோடு உன்னிடத்தில் தவறான ஒரு விஷயத்தையோ தவறான ஒரு செயலையோ செய்வதற்கும் பயப்படுவார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கி உனக்கு கொடுக்கப் போகிறேன். பிள்ளையே, நீ செல்கின்ற பாதை நல்ல பாதையாக இருக்கும்போது அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றியெல்லாம் நீ பெரிதாக கவலைப்படாதே.
அதற்கான தீர்வுகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இதுவரை நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று வருந்துகிறாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன்னிடத்தில் பல மடங்காக கிடைக்கப் போகிறது. அது உன்னை தேடி வரும்போது உன்னிடத்தில் செல்வாக்கும் புகழும் கிடைக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இவற்றையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் நம்பிக்கையானது அதிகமாக இருக்க வேண்டும். அதோடு இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உன் மனதை மட்டும் தளர விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ உணர்ச்சி வசப்படாமல் இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும் என்று நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல பல நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான விடியலாகத்தான் இருக்கும். உனக்கான உதவிகளும் நன்மைகளும் எங்கிருந்து வந்து கிடைக்கிறது என்று உன்னை அறியாமலேயே இந்த கருப்பண்ணசாமி செய்து கொடுப்பேன். உன்னுடைய பெயர் உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் கைராசி கொண்டவர்கள், அதிர்ஷ்டம் மிக்கவர்கள் என்று மாறிவிடப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன் வெற்றியை கெடுக்கவும் வேண்டுமென்றே காயப்படுத்தியவர்களின் முகத்தில் கரியை பூசி விடுவதற்கும் இந்த அப்பன் தயாராகிவிட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய நேர்மையானது உனக்கு கொடுக்கப் போவது செல்வ வளமும் பெரும் புகழையும் மரியாதையையும் அதிர்ஷ்டக்காரர்கள் என்ற அடைமொழியையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.